ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number one three thirteen, shloka number four. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். ரிஷிபிர் பகுதா கீதம் சந்தோபிர் விவிதை பிருதக் பிரம்மசூத்திர பதைச்சைவ ஹேதுமத்பிர் வினிஷ்சிதைஹி. பதச்சேதம் எழுதுங்கோ. பதைச்சைவ, பதைஹி ப்ளஸ் ச ப்ளஸ் ஏவ. இப்போ அன்வயகரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள், அதனோட கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எடுத்தோன்னே ஒரு கன்ஜங்ஷன், அந்த உண்மை. ரிஷிபிகி முனிவர்களாலும், விவிதைஹி பல்வேறு வடிவ, சந்தோபிகி பாடல்களாலும், பகுதா பல்வேறு வகைகளில், ஹேது மத்பிகி காரண காரியங்களுடன் கூடிய, வினிஷ்சிதைஹி நிச்சயமான, பிரம்ம சூத்திர பதைஹி ச ஏவ பிரம்ம சூத்திரங்களாலும், பிருதக் தனித்தனியாக, கீதம் பாடப்பட்டுள்ளது. இப்போ இந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அந்த உண்மை முனிவர்களாலும் பல்வேறு வடிவ பாடல்களாலும் பல்வேறு வகைகளில் காரண காரியங்களுடன் கூடிய நிச்சயமான பிரம்ம சூத்திரங்களாலும் தனித்தனியாக பாடப்பட்டுள்ளது. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய தமிழ் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.